Good morning.
Morning.
Good morning sir.
Morning.
Good morning.
Morning.
டேய் மணி, டேய் மணி, நீ என்ன லூசா? மேனேஜர் பாத்துட்டாடா.
So what? Cool buddy.
டேய் மீட்டிங் ரெடி ஆயிடுச்சுடா.
அதுக்கு என்ன பண்ண? ஒரே நிமிஷம் இரு. வயிறு வேற அப்செட்டா இருக்கு. இந்த ஒரே நிமிஷத்துல வந்துடுறேன்.
சரி சீக்கிரம் வா, நான் போயிட்டு இருக்கேன்.
சரி வந்துடுறேன்.
ஹாய் கைஸ், இந்த மந்தோட உங்கள் டார்கெட் முடியுது. நெக்ஸ்ட் மந்த் உங்கள் ஜாப் கன்ஃபர்மேஷன் தான். இந்த மந்த் உங்களுக்காக ஒரு டாஸ்க் பிளான் பண்ணியிருக்கேன். பெருசாக ஒன்றும் இல்லை. புதுசாக லான்ச் ஆகிருக்கிற நிசான் கிக்ஸரை யார் இப்போ அதிகமாக சேல்ஸ் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு தான் அடுத்த ப்ரொமோஷன். அதோட இன்சென்டிவ், அலவன்ஸ் எல்லாம் கிடைக்கும். பண்ணாதவங்களுக்கு ஒன்றும் கிடையாது. So hope you guys have understood.
சீக்கிரம்டா, வா.
All the best. Go ahead. Prem, MOM sheet என்னோட கேபின் கொண்டு வாங்க. Nishamani, why are you not keeping punctuality? நெத்தியில் என்ன?
ஒரு சின்ன accident sir.
Go to my cabin.
Okay sir.
Thank you sir.
உக்காருங்க. ஹெல்மெட் போடலையா?
ஆமாம் சார்.
ஃபேமிலி இருக்குல்ல?
Yes sir.
மீட்டிங்கில் என்ன டிஸ்கஸ் பண்ணணும்னு தெரியுமா?
கேட்டுச்சு சார்.
என்ன கேட்டுச்சு?
நிசான் கிக்ஸ் டார்கெட் அச்சீவ் பண்ணணும்.
பண்ணலன்னா
சேலரி கட் ஆகிடும். அலவன்ஸ் கட் ஆகிடும்.
வேற?
கன்ஃபர்மேஷன் டிலே ஆகும் சார்.
புரியுதுல்ல? ஒழுங்காக பண்ணுங்க. Please go ahead.
Thank you sir.
Thank you sir.
போற போக்கு பார்த்தா இந்த மாசம் சேலரி வராது போல இருக்கு. எவனும் மாட்ட மாட்டேங்கிறான். ஏய் மணி, கஸ்டமர்டா.
நீர் நான் பார்க்குறேன். Excuse me sir, I'm Mani, sales. Welcome sir, வாங்க.
ஹலோ.
என்ன கார் பார்க்குறீங்க?
Welcome sir, வாங்க உட்காருங்க.
வணக்கம்மா. ஆ
Take you seat sir. சொல்லுங்க சார், என்ன கார் பார்க்குறீங்க?
ஆ நிஷா, ஒரு நிமிஷம்.
ஆ ஆ ஒரு நிமிஷம் சார்.
ஆ,
சொல்லு என்ன?
நிஷா, அந்த ஆளை பார்த்தா புது கார் வாங்க அந்த மாதிரியா இருக்கு. ஆளை பார்த்தாலே தெரியல, பழைய கார் வாங்க அந்த மாதிரி இருக்கான். தேவையில்லாம உன் டைம் வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
என் கஸ்டமர், நான் பார்த்துக்கிறேன் சார்.
ம்
பார்க்கலாங்களா?
சார், கார்லாம் பார்த்தாச்சா?
ஆ பார்த்தாச்சு.
சார், நிசான் கிக்ஸ்னு புதுசாக ஒரு கார் லான்ச் ஆயிருக்கு, வாங்க போய் பார்க்கலாம்.
ஓகே, ஷூர்.
வாங்க. கஷ்டப்பட்டு ஒரு கஸ்டமரை பிடிச்சாச்சு. இவன் மண்டை ஆட்டுறதை பார்த்தா ஓகே ஆகிடும்னு நினைக்கிறேன். கார் பிடிச்சிருக்கா சார்?
ஆ பிடிச்சிருக்கு.
அப்போது புக்கிங்க்கு ப்ரொசீட் பண்ணிடலாமா?
ஓகே.
ம் ஓகே சார். ஸோ புக்கிங் போயிடலாம்ல சார்?
ஆ போயிடலாம்.
கேஷா செக்கா?
Are you joking? I prefer for loan.
ஒன்றும் பிரச்சனை இல்லை சார். உங்கள் டாக்குமெண்ட்ஸ் கொடுங்க, 5 மினிட்ஸில் நான் செக் பண்ணி சொல்லிடுறேன்.
என் டிரைவர்கிட்ட சொல்லி எடுத்துகிட்டு வர சொல்கிறேன்.
இந்த ஃப்ரண்ட் பேக்கில் இருக்குல்ல, அதே மாதிரி தான் எல்லாமே.
ம், அதே தான் சார்.
இந்த ஆள் இன்னும் போலையா?
சார்
நிஷா, ஒரு நிமிஷம் வா. இந்த ஆள் இன்னும் போகலையா? ஏன் தேவையில்லாமல் டயத்தை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்க? என் கஸ்டமர் உள்ள வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு, சரியா? காஃபி டீ ஏதாவது கொடுக்கணும்னா கேட்டு கொடுத்துரு, சரியா? நான் டாக்குமெண்டேஷனை முடிச்சுட்டு வந்துடுறேன். ஓகே, பார்த்துக்கோ.
ஆ சார், எக்ஸ்கியூஸ் மீ, காஃபி ஏதாவது சாப்பிட்றீங்களா?
ஆ இல்லை இல்லை பரவாயில்ல, அதெல்லாம் வேணாம்.
அந்த கஸ்டமருக்கு காஃபி கொடுக்கணும், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, வந்துடுறேன்.
ஆ ஆ பரவாயில்ல, go ahead.
ம், thank you sir.
Very sorry sir, உங்களோட கிரெடிட் வந்து அப்ரூவல் ஆகலை. ஸோ சாரி சார், என்னை மன்னிச்சுக்கோங்க.
Sorry.
Okay, no problem.
Thank you.
Thank you.
ம்.
உங்களுக்கு ரெட் கலர் கார் ஓகே தானே சார்?
ஓகே, yeah sure.
டெஸ்ட் ட்ரைவ் போகலாமா சார்?
Hello sir, பழைய காருங்க விற்கிறது இல்லைன்னு எத்தனை தடவை சொல்கிறது? நீங்கள் போகலாம்.
ஏய் அமைதியாரு, அவர் என்னோட கஸ்டமர், நான் பாத்துக்கிறேன்.
தம்பி, நான் கார் வாங்குறதுக்காக தான் வந்திருக்கேன்.
அந்த காரோட ரேட் என்னன்னு தெரியுமா? 15 lakhs on road.
தம்பி, நான் கார் அதுக்காக தான் பார்க்க வந்திருக்கேன்.
நிஷா, அவர் போட்டிருக்க ட்ரெஸ்லையும் செப்பலையும் வச்சு தெரியலையா அவரோட ஸ்டேட்டஸ் என்னன்னு? ஆ?
இதோ பார், ஒருத்தவங்களோட ட்ரெஸ்ஸை வச்சு எப்பயும் யாரும் ஜட்ஜ் பண்ணாத. காந்திஜி என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? Customer satisfaction is equal to God. அவரு என்னோட கஸ்டமர், அவரை நான் பாத்துக்கிறேன், நீ போ. சாரி சார், நீங்க உட்காருங்க. உங்களுக்கு எதுவும் கோவம் இல்லையே Sir?
It's okay.
இந்த காரை பத்தி உங்களுக்கு வேற ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்கா சார்?
டவுட் இருக்கு. இந்த காரை வாங்குவேன்னு நினைக்கிறீங்களா? எந்த தைரியத்தில் இந்த காரை வாங்குவேன்னு நினைக்கிறீங்க? என்னோடய அப்பியரன்ஸை பார்த்தும் நீங்கள் இவ்வளோ டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கீங்கன்னா அதான் எனக்கு டவுட்டாக இருக்குது.
யாரா இருந்தா என்ன சார், எங்களுக்கு எல்லாருமே கஸ்டமர்ஸ் தான். உங்க அப்பியரன்ஸை வச்சு நான் டிசைட் பண்ணி பார்த்திருந்தேன்னா இன்னைக்கு நான் எங்க அப்பாவை நான் அப்பான்னு கூப்பிடவே தயங்கிருப்பேன்.
புரியல.
எங்க அப்பா ஒரு மெக்கானிக் சார். அம்மா இல்லாத எனக்கு எங்க அப்பா தான் சார் எல்லாமே. அவரோட வேல்யூ எனக்கு மட்டும்தான் சார் புரியும். எங்க அப்பா ஒரு கிழிஞ்ச புத்தகம் மாதிரி. கிழிஞ்ச புத்தகம் தான் சார் சில சமயத்துல பல சுவாரஸ்யங்களையும் சில அனுபவங்களையும் சில நேரங்கள்ல கதைகளையும் அறிவையும் கூட தரும். ஸோ நான் யாரையும் அப்பியரன்ஸை வச்சு எப்பயும் ஜட்ஜ் பண்றதில்ல சார்.
குட். இந்த எண்ணம் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த வேல்யூபிள் கார் வாங்குறத விட உங்கள் மூலமாக அந்த கார் வாங்குறத ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன்.
ம்
ப்ரொசீட் பண்ணலாமா?
சார், நீங்கள் எங்கே ஒர்க் பண்ணுறீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
யா, இது என்னோட கார்டு. நான் பாரடைஸ் ட்ராவல்ஸோட ஓனர்.
சார்.
பரவாயில்ல, உட்காருங்க உட்காருங்க.
நான் சாதாரணமாக இந்த ட்ராவல்ஸோட ஓனர் ஆகலை, ஒரு மெக்கானிக்காக இருந்து இன்றைக்கி இந்த லெவல் வந்திருக்கேன். இன்றைக்கி என் மெக்கானிக் வரல, ஸோ அதனால் அந்த வேலையை பார்த்துட்டு அப்படியே வந்து இந்த காரை பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகலான்னு வந்தேன். டாக்குமெண்டேஷன் பாருங்கள்.
ஓகே சார். சார் கேஷா கார்டா சார்?
கேஷே போகலாமே.
Super sir, thank you sir.
Thank you thank you.
ஒரு 5 minutes sir.
Okay.
மணி, ஒரு நிமிஷம். எந்த நேரத்துலையும் எப்பயும் ஒருத்தரோட அப்பியரன்ஸை வச்சு டிசைட் பண்ணாத. சில நேரங்கள்ல கிழிஞ்ச புத்தகங்கள் தான் நமக்கு பல சுவாரஸ்யங்களையும் பல கற்பனையும் பல அறிவையும் கூட தரும். இதை நீ ஞாபகம் வச்சுக்கிட்டனா நீயும் கண்டிப்பா சீக்கிரமா ஒரு கார் சேல்ஸ் பண்ணுவ. All the best.
Ah right, okay. ஆமாம், ரோலிங்.
So what? Cool படி. தெரியல அவரோட ஸ்டேட்டஸ் என்னன்னு.
மூவ், நீங்கள் வந்து மூவ் ஆகுறீங்க.
நிஷா.
நீ ஏன் நிஷா கேளு, நான் எதுக்கு நீங்கள் அவசரம் ஓடாதீங்க. வாங்குறத விட ஒரு கட் ப்ளீஸ்.